இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நியூ இயர் அன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் தங்களுடைய புத்தாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் ஆர்எஸ்எஸ் சங்கபரிவார கும்பல்கள் மட்டும் கதறிக்கொண்டிருந்தார்கள். என்ன காரணம் தெரியுமா? நியூயார்க்கினுடைய நியூயார்க் நகரத்தினுடைய மேயர் பொறுப்பில் ஒரு இஸ்லாமியர் பதவியேற்றிருக்கிறார். வரலாற்றில் முதன்முறையாக நியூயார்க் என்று சொல்லக்கூடிய உலகின் மிக முக்கியமான நகரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு இஸ்லாமியர் பதவியேற்றம் செய்திருக்கிறார். பதவியேற்றிருப்பது என்பது பெரிய விஷயம் அல்ல. இரண்டு குரானின் மீது கை வைத்து அவர் பதவியேற்றம் நடத்தியிருக்கிறார். ஆர்எஸ்எஸ்க்கு பொறுக்குமா? சங்க பரிவாரங்களுக்கு பொறுக்குமா? நமக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு, மோடி ட்ரம்பும் கூடி குலாவி கொண்டிருந்த ஒரு காலகட்டம் இருக்கிறது. அந்த நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரன் பூரா ட்ரம்புக்கு செலவச்சு பூஜை செஞ்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். பார்த்தோமா இல்லையா? இப்ப என்ன சிக்கல் அப்படின்னா, அமெரிக்காவில் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு நபர், அதுவும் ஒரு இடதுசாரி சிந்தனையோடு இருக்கக்கூடிய நபர், நியூயார்க் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகரத்தினுடைய மேயர் பொறுப்பில் வர்றார் அப்படின்னா, ஐயோ அமெரிக்கா இஸ்லாமிய நாடாக மாறியது, அமெரிக்கா இனி அவ்வளவுதான் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல்கள் எல்லாம் கதறிக்கொண்டிருந்த காட்சியை நாம் பார்த்தோம் அன்றைய தினத்துல. என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சொக்ரான் மம்தானி என்று சொல்லக்கூடிய நபர் சுமார் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அது சாதாரணமான விஷயம் அல்ல. அவர் தன்னுடைய அரசியல் என்ன என்பதை வெளிப்படையாக அமெரிக்க மக்களிடம் முன்வைத்திருக்கிறார். அவருடைய பாலஸ்தீன ஆதரவு, அதே மாதிரி ஏழைகளுக்கான பல்வேறு நலத்திட்டங்கள், அமெரிக்கா எப்படி பெருமுதலாளிகளுக்கான ஒரு நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது, ட்ரம்பினுடைய மிக மோசமான கொள்கைகள், இவற்றுக்கு எதிராக மிக கடுமையான ஆதாரங்களை முன்வைத்து மக்களிடம் வாக்கு சேகரித்து வெற்றி பெற்றவர் தான் இந்த சோக்ரான் மம்தானி என்று சொல்லக்கூடிய நபர். இவர் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும், ட்ரம்ப் தான் பிறந்த ஊரான நியூயார்க்கில் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய சோக்ரான் மம்தானி என்று சொல்லக்கூடிய நபர் ஆட்சி வருவ ஆட்சிக்கு வருவதை நான் விரும்பவில்லை என்று வெளிப்படையாகவே சொன்னார். மம்தானி வெற்றி பெற்றால் அந்த நகரத்திற்கான நலத்திட்டங்களுக்கான உதவிகளை எல்லாம் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு எல்லாம் ட்ரம்ப் பகிரங்கமாக அறிவித்த காட்சியெல்லாம் பார்த்தோம். அதையெல்லாம் தாண்டி அமெரிக்க மக்களின் ஆதரவோடு மம்தானி வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போ வெற்றி பெற்ற உடனேயே ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள்ல இருந்து உலகத்தில் இருக்கக்கூடிய வலதுசாரி கும்பல் எல்லாமே மம்தானியை எப்படி அழைக்கிறார்கள் என்றால் ரேடிக்கல் என்று அழைக்கிறார்கள் இல்லையா? இப்போ ரேடிக்கல்னா தீவிரவாதம் இல்லையா? இஸ்லாமிய தீவிரவாதம். இது வந்து யார் யாரெல்லாம் எந்தெந்த நாடுகளில் எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இங்கே கூட நீங்க தெரியும், நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை பற்றி குரல் கொடுக்கும் போதெல்லாமே ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் அவரை ரேடிக்கல் என்று அழைப்பதுண்டு.
இல்லையா, அவர் இஸ்லாமிய தீவிரவாதி, பாகிஸ்தான் ஆதரவாளர், இப்படியெல்லாம் ராகுல் காந்தியை பல நேரங்களில் அவர்கள் காயப்படுத்துவதுண்டு, அப்படி சொல்லுவதுண்டு. ஏன்னா இப்படி சொல்லிட்டா அதுக்கப்புறம் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் சொல்றதை எதையுமே மக்கள் கேட்க மாட்டாங்க, அவர் தான் இந்த மாதிரியான ஆளாச்சே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுக்கும் வலதுசாரிகளுக்கும் உண்டு. இதே விஷயத்தை என்னன்னா மம்தானிக்கு மேலேயும் அவர்கள் முன்வைக்கிறாங்க, அமெரிக்காவிலும் வைக்கிறாங்க, இங்க இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் எல்லாம் வந்து ஒரு ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய வலதுசாரிகள் முன்வைத்தார்கள். அப்ப அவர் சொன்னார், நான் ரேடிக்கல் தான், நீங்க என்ன ரேடிக்கல் நினைங்க, எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலையே இல்லை அப்படின்னு சொன்னார். அவர் முன்வைத்த விளக்கங்கள், நீங்கள் என்னை ரேடிக்கல் என்று சொல்லும் போதே நான் முன்வைக்கக்கூடிய விஷயம் என்பது நியூயார்க்கில் இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள் அவர்களுடைய மிக முக்கியமான நல்வாழ்க்கை, அதே மாதிரி ஏற்றத்தாழ்வு, இதெல்லாம் தான் சரி பண்ணது. மருத்துவ வசதிகள், இருப்பிடம் இல்லாதவர்களுக்கு இருப்பிடம், இதை போன்ற விஷயங்களை தான் நான் கவனம் செலுத்த போறேன். நீங்க என்ன ரேடிக்கல் இல்லை, நீங்க என்ன வேணாலும் கூப்பிடுங்க, நான் இதுல தான் கவனம் செலுத்த போறேங்கிறத தெளிவா அவர் சொல்லிட்டு இருந்தார். இப்ப நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, ரெண்டு குரான், பரிசுத்த குரான், அந்த குரான்ல அவர் கை வைத்து கை வைத்து பதவி பிரமாணம் நடத்தி இருக்கிறார். இதற்கு முன்னாடி பல பேர் அதை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் மேயராக இருக்கக்கூடிய நபர் அமெரிக்காவின் வரலாற்றில் முதன்முறையாக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கார். ரெண்டு குரான் அப்படிங்கிற போது அந்த ரெண்டு குரானுக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த முதல் குரான் அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா, இவருடைய அப்பா தாத்தா முப்பாட்டன் இருக்கிறார் இல்லையா, அவர் குஜராத்தை சார்ந்தவர், நம்முடைய நாடான குஜராத்தினுடைய குஜராத்தில் இருந்தவர் தான். அங்கிருந்து அவர் ஆப்பிரிக்காவுக்கு போய் அங்கிருந்து அமெரிக்கா அப்படிங்கிற மாதிரி இவர்களுடைய ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ளது. இதுல இவருடைய முப்பாட்டன் பயன்படுத்தி கொண்டிருந்த யூசப் அலிபாய் என்று சொல்லக்கூடிய, இதுல மம்தானியும் சேரும், குடும்ப குடும்பம் மம்தானி என்கிற பேர் வந்து கொண்டிருக்கிறது. இந்த யூசப் அலிபாய் என்று சொல்லக்கூடிய அந்த முதியவர் முப்பாட்டன் பயன்படுத்தி கொண்டிருந்த குரான் தான் ஒண்ணு. இன்னொன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அமெரிக்கன் ஆப்பிரிக்கன் ரைட்டரா இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்தரோ ஷோம்பர்க் என்று சொல்லக்கூடிய நபர், அவருடைய சேகரிப்பில் இருந்த ஒரு மிக முக்கியமான பைபிள். அவர் ஒரு இஸ்லாமிய நம்பிக்கையாளர் அல்ல, ஆனால் அவர் குரானை ஆழ்ந்து படித்தவர். குரான் வந்து ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவர்கிட்ட இருந்த சேகரிப்பில் இருந்த ஒரு குரான், இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சுதான் மம்தானி பதவி பிரமாணம் செய்ய செய்திருக்கிறார் அப்படிங்கிறதா ஒரு மிக முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, வரலாறு மறக்கக்கூடியதல்ல, வரலாறு என்பது நீண்ட நெடிய பாரம்பரியம் உடையது, அதற்கு ஒரு லெகசி இருக்கு. இதையெல்லாம் வலதுசாரிகளுக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய இதுவாரி இஸ்லாமோபோபியா என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அல்ல, இவர்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கக்கூடிய விதத்துல தான் மம்தானி இந்த இரண்டு குரான்களை வைத்து பதவி பிரமாணம் செய்திருக்கிறார் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க இன்னொன்னு, அவர் தேர்ந்தெடுத்த இடம், பதவி பிரமாணத்திற்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம் இல்லையா, அது வந்து ஒரு ஒரு சப்வே ஸ்டேஷன். அது என்ன அப்படின்னா, சப்வே ஸ்டேஷன் அப்படின்னா நீங்க இன்னைக்கு அதற்கு மேல எல்லாம் வந்து மெட்ரோ எல்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு சரியா தெரியல, அப்படி ஒரு செய்தியை நான் பார்த்தேன். அப்போ பழைய விஷயங்கள், பழைய அதாவது பழைய வளர்ச்சி என்று சொல்லும்போது ஏழை எளிய மக்களின் மீது நாம் வந்து காலை மிதிச்சு மேலே போறதில்லை வளர்ச்சி, அவர்களையும் கூட சேர்த்து கொண்டு போறதுதான் வளர்ச்சி. இந்தியா அமெரிக்காவுடைய பூர்வ குடிகள் அவர்கள் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாமே வலதுசாரிகளுக்கு தெளிவாக தெரிய வைப்பதற்காகவும் தான் அந்த இடத்தை வந்து அவர் தேர்வு செஞ்சிருக்கிறார். நமக்கு அமெரிக்காவுடைய வரலாறு நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அமெரிக்கா என்பது சிவப்பு இந்தியர்களுடைய இடம் இல்லையா? ஆனால் இன்றைக்கு அதனுடைய அதிகாரம் யார் கைகளில் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஒரு பழைய வரலாறு, அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அப்போ பழைய வரலாறுகளை மறக்காமல் இன்றைக்கு என்ன மாதிரியான ஒரு வளர்ச்சி அமெரிக்காவிற்கு தேவைப்படுகிறதோ அப்படிங்கிறத முன்னிறுத்துவதற்காக அவர் தன்னுடைய இந்த பதவியேற்ற நாளில் பல விஷயங்களை அவர் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அமெரிக்காவுடைய பல்வேறு கெடுபிடிகள் இல்லையா? இப்போ மம்தானி சொல்வது இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், அதாவது எல்லாரையும் உள்ளடக்கிய, அங்கே இஸ்லாமியர்களும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, யூதர்களும் சரி, இந்துக்களும் சரி, புத்தர்களும் சரி, எந்த உலகத்திலும் எந்த நாடுகளை, சீனர்களும் சரி, ஜப்பானியர்களும் சரி, எந்த நாட்டை சார்ந்தவர் இவர்களை எல்லாரையும் சேர்த்து உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி. ஆனால் ட்ரம்ப் அப்படியா இருக்கிறவங்களெல்லாம் விரட்டி அடிக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கிறார். ஆனால் இவர் அப்படி இல்லை, எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி என்பதை நோக்கி அவர் செல்கிறார். அதுதான் அதுல அதை அந்த இடத்தை நோக்கி தான் அவர் செல்றார் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுவதற்காக தான் இந்த பதவி, அவர் பதவி பிரமாணம் ஏற்றிருக்கக்கூடிய நாளை அவர் தெள்ள தெளிவாக பயன்படுத்தி இருக்கிறார். இதெல்லாம் பார்த்தா இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரனுக்கு எப்படி பொறுக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமக்கு தெரியும், பிரிட்டன்ல யாரோ ஒருத்தர் வந்து இல்லையா பிரதமராக வந்தது, இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரெல்லாம் அப்படி அதை கொண்டாடுறான் இல்லையா? எங்கோ ஒரு இடத்துல யாதோ ஒரு ஆள், ஒரு ஆர்எஸ்எஸ் சார்புடைய ஆள் அல்லது ஆர்எஸ்எஸ்னுடைய, நமக்கு என்னென்னு ஆர்எஸ்எஸ் எதற்காக உருவாக்கப்பட்டது, அதனுடைய நீட்சி என்ன, அதிலிருந்து யார் எங்கே வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா ஆர்எஸ்எஸ்காரர்கள் இங்கே பூஜை செய்வதும் இங்கே யாகம் செய்வதும் அதை டிபியில் வச்சு கொண்டாடக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ உலகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வல்லரசாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய ஒரு மிக முக்கியமான நகரத்தை ஒரு இஸ்லாமியர் அங்கே ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறார் என்றதுமே ஐயையோ அமெரிக்கா முஸ்லீம் நாடாக மாறிவிட்டது, அமெரிக்கா இஸ்லாமிய நாடாக மாறிவிட்டது என்று கத்தி கொண்டிருக்கிறார்கள். நியூ இயர் முதல்ல இந்த கத்தல் ஆரம்பிச்சிருக்கு. அது இந்த வருடம் பூரா நடக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.